ஒவ்வொரு ஆபத்திலிருந்து காப்பாத்தினாரோ அந்த சித்தப்பா எங்க போனார்? பிள்ளைகள் இறந்த சோகத்துல இருக்கக்கூடியவளால அம்மா எங்க போனா, எங்க அப்பா எங்க போனா தெரியுமா அப்படின்னு உடனே அவருக்கு வாயில வார்த்தை வரல, அப்படியே தொண்டை தழுதழுக்கிறது. எங்க போனாலும் தெரியல என்னுடைய பிரபு. திருதராஷ்டிரன் எவ்வளவு தர்மிஷ்டன், எவ்வளவு தபஸ்விங்கிறத கூட இருந்து பார்த்தது சஞ்சயன் மட்டும்தான். அவர் எல்லாருக்கும் புத்திர பாசத்தினால மயங்கி போனவர் மயங்கி போனவர் தான் தெரியும். எவ்வளவு தபஸ் பண்ணியிருந்தா ஒரு ஆலிங்கன மாத்திரத்துல பீமன் மாதிரி ஒரு சரீரத்தை இரும்புல பண்ணி வச்ச ஒரு விக்கிரகம் தூள் தூளா உடையும். அவ எவ்வளவு பலம் இருக்கணும் அவருக்கு. அப்பேற்பட்டதான ராஜ சிம்மன் அவர். கண்ணு தெரியாத போதும் அனுஷ்டானத்தை ஒரு காலும் விடாதவர், நித்தியகர்மானுஷ்டானம் அணிந்தவர், அக்னிஹோத்ரி, நித்தியபடி அனுஷ்டானம் கண்ணு தெரியாத போதும் சஞ்சயன் மூலியமா பண்ணியிருக்கார். சஞ்சயனை வச்சுக்கொண்டு அத்தனை யாகங்கள், அத்தனை ரிஷிகளுக்கு காலம்பர தானத்திலேருந்து ஆரம்பிச்சு ராத்திரி படுத்துகிற பரியந்தம் மறுபடியும் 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 தர்மம் தர்மம் தர்மம்னு வாழ்ந்த குடும்பத்துல பிறந்தவர். அவரும் அப்படித்தான் இருந்தார். அதை கூட இருந்து பார்த்த சஞ்சயனுக்கு மட்டும்தான் தெரியும், வெளில இருந்து பார்த்தவளுக்கு பாதி தான் தெரியும். அவர் ராஜாங்கத்துக்கு வந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறது தான் லோகம் பேசிட்டு, அவர் சுயமா தன்னுடைய வாழ்க்கையில எப்படி வாழ்ந்தாரு சஞ்சயனுக்கு தானே தெரியும். அதனால பிரபோ பாதா அனுஸ்மரன் அப்படின்னார். தன்னுடைய பிரபுவனுடைய பாதத்தை நினைச்சுட்டான் சஞ்சயன். கிருஷ்ணனை சொல்லக்கூடிய வார்த்தை பிரபு, அந்த வார்த்தையை திருதராஷ்டிரனுக்கு பிரயோகப்படுத்துறார். அப்பேற்பட்ட மகான் திருதராஷ்டிரர். யாரையும் சோழையா நினைக்கவே முடியாது. மகாபாரதத்துக்குள்ள வந்து எதுக்காக மகாபாரதம் படிக்கிறோம்னு சொன்னா, நம்ம எல்லாரும் நல்லவாதான், ஆனாலும் தப்பு பண்றோம். தப்பு பண்றதை எப்படி எவ்வளவு சீக்கிரம் திருத்திக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம நன்னா வாழலாம். இதுதான் மகாபாரதம். யுதிஷ்டிரர் தப்பு பண்ணலையா? அஸ்வத்தாமா குஞ்சரகான்னு சொல்லலையா அவர்? அரை பொய்னாலும் அரை பொய் தானே, சொன்னது சொன்னது தானே. ஏகசக்கரபுரியில வந்தபோது பிராமணர் ஆத்த தங்கரிச்சி நீங்க யாருன்னு கேட்டார். அந்த பிராமணர் தங்க வைக்கும் போது அதுக்கு பதில் சொன்னார், நாங்கெல்லாம் பிராமண வேஷத்துல இருக்கிறவான்னார் யுதிஷ்டிரர் பதில். அப்ப பாதி உண்மை சொல்றேன் அப்படின்னார் அவர். ஆமா, இதுக்கு மேல கேட்காதீங்க, நான் பொய் சொல்றது இல்லைன்னு வச்சுட்டு இருக்கேன். பாதி உண்மை சொல்றதுலேருந்தே மீதி பொய்யா போச்சேன்னு அவர். யாரா இருந்தாலும் தப்பு பண்ணுவான், மனுஷனுடைய இயற்கை தப்பு பண்றது. அதுல எந்த அளவுக்கு தன்னால முடிஞ்ச அளவுக்கு தப்பு பண்ணாம தற்பாதுகாப்பா இருக்கான், தப்பு பண்ணா எவ்வளவு சீக்கிரம் திருத்திக்கிறான், அவனுடைய தப்புனால அடுத்தவா பாதிக்காம இருக்காளா, இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் மகாபாரதத்துல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொருத்தரும் அப்படி எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்து காட்டினவா ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும். அதனால அப்பேற்பட்ட பிரபுவனுடைய பாதத்தை மனசுல தியானம் பண்ணிட்டு அந்த சஞ்சயன் சொன்னா, இல்லப்பா எனக்கு தெரியாது, நானும் காலம்பரை எழுந்து வந்தேன், அவ எங்க போனான்னு தெரியாது, உங்களுடைய பித்ரோஹோ கதிகி எனக்கு தெரியாது, உங்க அப்பா அம்மா எங்க போனான்னு தெரியாது, விதுரர் எங்க போனான்னு தெரியாது, நானும் அதனாலதான் வருத்தத்துல அழுதுன்னு இருக்கேன்.
யுதிஷ்டிரரும் அழறார். என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே நாரதர் அங்க வரார் தும்பூர் மகர்ஷியோட. எங்கெங்கெல்லாம் பகவானால போய் ஆறுதல் சொல்ல முடியலையோ அங்கங்கெல்லாம் நாரதர் போய் ஆறுதல் சொல்லுவார். ஏதோ வந்தோடனே நமஸ்காரம் பண்றார் நாரதருக்கும் தும்புருக்கும். சுவாமினே, ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எங்க பெரியப்பா பெரியம்மா எங்க போனான்னு தெரியல, சித்தப்பா எங்க போனான்னு தெரியல, எங்க போனான்னு சொல்லுங்க, நீங்க தான் ஞானியாச்சே, திரிகாலத்தையும் பார்க்கக்கூடிய சக்தி உடையவராச்சே, நீங்க சொல்லணும் அப்படின்னு உடனே, எங்க போனமோ அங்க போயிருக்காப்பா, கவலைப்படாத, உண்மையில எந்த தப்பும் இல்லை, உண்மையில கோச்சுன்னா வா போல, கவலைப்படாத. உங்க அப்பா தாத்தாலாம் என்ன பண்ணாலும் அதைத்தான் அவளும் பண்றா, அதை பண்ண வேண்டாமா? உனக்கு கூட சொந்தக்காரா யாரும் இல்லைங்கிறதுக்காக அவளோட வாழ்க்கையை அவ அழிச்சுக்க முடியுமா? நீ இதை ஏத்துண்டு தான் ஆகணும். ஹிமாலயத்துக்கு போயிருக்கா, அங்க இன்னியிலேருந்து சிறிது நாள்ல திருதராஷ்டிரர் அவருடைய தபசுனால ஏற்பட்டதான யோகாக்னியில தன்னுடைய சரீரத்தை எரிச்சுக்க போறார். அதே யோகாக்னியில காந்தாரியும் தன்னை அந்த திருதராஷ்டிரனுடைய ஐக்கியமாகி அந்த நெருப்புலேயே தன்னுடைய சரீரத்தை அர்ப்பணிக்க போறார். இதை ரெண்டுத்தையும் பார்த்துட்டு விதுரர் தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி போக போறார். கவலைப்படாத, உங்க பெரியப்பா பெரியமா நல்ல கதியை அடைய போறா. அப்பேற்பட்ட பாக்கியம். இன்னொரு விஷயம் சொல்றேன், நம்மெல்லாம் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுத்து, மனசுல வச்சுக்கோ, போயிட்டு வரேன். கோடு வீச்சிட்டு போறார். மனசுக்கு ரொம்ப வருத்தம், சந்தோஷம், என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன கதின்னு தெரிஞ்சுடுத்து இவாளுக்கு, அதனால சந்தோஷம். நல்ல கதி அடைய போறான்னு நாரதர் சொல்லிட்டார், சந்தோஷம். இருந்தாலும் ஏற்கனவே சொந்தக்காரான்னு ஒருத்தரும் சொல்லிக்க முடியாம அரண்மனை வாழ்க்கையா இருந்தாலும் அநாத போல வாழ்ந்துட்டு இருக்கோம், இருக்கிற ரெண்டு சொந்தமும் போயிடுத்தேன் அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கார். நாரதர் சொன்ன வார்த்தை மட்டும் இவருக்கு உறுத்திண்டே இருக்கு. அது என்ன, நம்மளும் கிளம்பிட வேண்டியதுதான், நம்ம கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துருத்து, ஏதோ நாரதர் ஏதோ சொன்னாரே, ஏதோ வெங்கியமா சொல்லிட்டு போறார், புரியல அப்படின்னு பார்க்கும்போது யுதிஷ்டிரருக்கு சில துர்நிமித்தங்கள்லாம் கண்ணுக்கு தெரியறது. பசுமாடுகள்லாம் அவரை இடது பக்கமா கிராஸ் பண்ணி போறது, பக்ஷி மிருகங்கள்லாம் பிரயாணம் பண்ணும்போது எல்லாம் வலது பக்கமா போகணும், அதுதான் சுப சூச்சனம். பக்ஷி மிருக பிருந்தமீக யாதி தட்சிணம் பதி பஷ்யாமி பூர்ண கலசம் பத்ரலக்ஷணம் திரக்ஷ்யாமி கோகுல நிலையம் கோபி மாதவம். அந்த பக்ஷி மிருகங்கள் எல்லாம் வலது பக்கமா போச்சுன்னா சுப சூச்சனை, இடது பக்கமா போச்சுன்னா அதெல்லாம் அசுப சூச்சனை. அதனால இப்படி இவர் எங்க போனாலும் பக்ஷி மிருகங்கள்லாம் இப்படி போறது, அக்னி ஜொலிக்க மாட்டேங்கிறது. யாகம் பண்ணும்போது ஆஜ்யாகுதி பண்ணாக்க உள்ள போறது, இப்ப எப்போதுமே போறது. இப்போ அது நெய்யான்னே தெரியல. நவகிரக ஹோமம் நடந்துட்டே இருந்தது, ரொம்ப வேண்டப்பட்டவாளாகும்.
அடுப்பங்கடி வரைக்கும் போகக்கூடிய சந்தர்ப்பம், நெய் பாதியில ராமராம் ஆயிடுத்து, போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்து அதை உருக்கின்னு வந்துடலாமேன்னு அடுப்பை மூட்டி பாத்திரத்துல அந்த நெய்யை ஊற்றி வைக்கிறேன், வெந்நீர் மாதிரி தக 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 தகன்னு தலைக்கிறது. அதை ஒரு பாத்திரத்துல ஊற்றி அவ நெய் வச்சுட்டு இருக்காளே ஹோமம் பண்ணும்போது வைதிகா, அந்த பாத்திரத்தை கொண்டு போய் இந்த நெய்யை ஊத்தினா வெடிக்கிறது, தண்ணி அது. அந்த நெய்யை வச்சு ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி ஜுவாலை வரும், எப்படி புகை வரும்? திரவியலோபம் எவ்வளவு வந்துருத்து, கிரியாலோபம், மந்திரலோபம், ஸ்வரலோபம், காலலோபம் எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் இவ்வளவு நல்லது பண்ணேனே, நான் கஷ்டப்படுறேனேன்னா எப்படி? மாடு ஒரிஜினலாம் தெரியல, மாடுல கலப்படம், அந்த மாடுனுடைய பாலை உபயோகப்படுத்தலாமான்னு தெரியல, பால் தான் வந்துதான் தெரியல, பால்ல கலப்படம். அந்த பால் உற்பத்திக்கு காரணமாக இருந்த மாடு சாப்பிடக்கூடியதான தீவனம் அதுல கலப்படம். இது தீவனம் தானான்னு தெரியல, என்னன்னு தெரியல, போட்டுன்னு இருக்கோம். இல்ல புற்களையே மேய்ஞ்சி அது சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா மண்ணில உரம் போட்டாச்சு, மண்ணுல கலப்படம், புல்லுல கலப்படம். அப்ப அந்த பால்ல இருந்து வந்த தயிர் எப்படி இருக்கும், தயிர்ல இருந்து வந்த வெண்ணெய் எப்படி இருக்கும்? அது கூட பரவாயில்ல, இது கூட கண்ணுக்கு நேரம் தெரியும். வெண்ணையா போய் வாங்கிட்டு வந்தா ஆஞ்சநேயர் கோவில்ல, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய வெண்ணெய் கடையில மாட்டு கொழுப்பை காய்ச்சறாங்கிறா. போய் கண்டுபிடிச்சி நிறுத்தினா ஃபேமஸான கடை. அந்த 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 வெண்ணையை தான் சுவாமி சாத்தியிருந்தார் ஆஞ்சநேயர் பல காலமா. மாட்டு கொழுப்பை காய்ச்சி வெண்ணெய் தயாரிக்கிறா. அப்போ வெண்ணையானே தெரியல. அப்புறம் அதை நெய்யின்னு நம்ம நம்பணுமா, அதை சுவாமி வேற ஏத்துக்கணுமா, அதை நான் மந்திரம் சொல்லி ஊத்தினேன்னா எனக்கு நல்லது நடக்கணுமா? ஏதோ ஒரு நியாயம் வேண்டாமா நமக்கே? இதை போய் சுவாமி கிட்ட போய் இதை நான் பண்ணேனே, நீ எனக்கு பண்ணி கொடுக்கலையேன்னு எப்ப கேட்கலாம்? நம்ம நேர்மையா இருந்தா கேட்கலாம். நான் நீ சொன்ன மாதிரி நான் கர்மானுஷ்டானம் பண்ணேன், நீ எப்படி சொன்னியோ, கர்மா எப்படி எந்த காலத்துல பண்ணணும்னு சொன்னியோ, எந்த தேசத்துல பண்ணணும்னு சொன்னியோ, யாரை வச்சுட்டு பண்ணணும்னு சொன்னியோ, எப்படி இருந்துட்டு பண்ணணும்னு சொன்னியோ, எப்படி பண்ணணும்னு சொன்னியோ, அப்படி பண்ணே, நீ எனக்கு நல்லது பண்ணலே சொன்னா சுவாமியை நிக்க வச்சு கேள்வி கேட்கலான்னு பீஷ்மர் மாதிரி. அதுக்கு தகுதியா இருக்கோமா நாம? இல்லையே. அப்ப என்னாச்சான், யுதிஷ்டர் யாகங்கள் பண்ணும்போது அக்னி ஜுவலிக்க மாட்டேங்கிறது, அக்னி மறுபடியும் மறுபடியும் சமணம் ஆயிடுறது. ஹோமத்துக்குன்னு வச்சிருக்கிற ஹவிசில எறும்பு ஈ பூச்சி எல்லாம் வைக்கிறது. இதெல்லாம் அசுப சூச்சனைங்கிற. சுவாமியை போய் கோவில் எல்லாம் பார்க்கும்போது சுவாமியுடைய விக்கிரகங்கள்லாம் அழறா மாதிரி தெரியறது. யாருமே கோவில் இருக்கிறத சிலையா பார்த்ததே கிடையாதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம்.
இல்லையா? தெய்வத்தை பார்த்து பேசினவாவா, சிலைய தெய்வமா நினைச்சு பேசினவா. எங்க இங்க கண்ணுக்கு நேர கும்பகோணத்துல விஜயேந்திர தீட்சிதர் இருந்தார். ஒவ்வொரு தடவையும் சில நேத்திகம் தான் அதிகம் சொன்னேன், 60 கலையும் ஜெயிச்சார்னு. ஒவ்வொரு கலையும் ஜெயிச்ச உடனே நேரா கிளம்பி மங்களாம்பிகா சன்னதிக்கு விஜயேந்திரர் போவார். கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலுக்கு. உள்ளுக்குள்ள குருக்கள் ஹாரதி காட்டுவார் அம்பாளுக்கு. தானா மாலை அம்பாள்கிட்டேருந்து வந்து விஜயேந்திர கழுத்துல விழுமா. இது அப்பைய தீட்சிதர் கேள்விப்பட்டிருக்கார், பார்த்ததில்லை. அதனால விஜயேந்திரர்கிட்ட போய், மங்களாம்பிகை உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாளாமே, அது எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அடுத்த தடவை போறச்சே சொல்றேலா, வாங்கோலே அப்படின்னு கையோட அழைச்சின்னு போறார். மங்களாம்பிகா சன்னதியில அம்மான்னு கூப்பிட்டோடனே அங்கேருந்து ஹாரத்தை மங்களாம்பிகா அப்படி மாலை வந்து விழுது. எப்போ? இப்போ கொஞ்சம் வருஷம் முன்னாடி, ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ இப்ப அவ்வளவு தூரம் கூட போக வேண்டாம், சமீபத்துல ஒரு 5, 6, 7 வருஷத்துக்குள்ள திருக்காட்டுப்பள்ளி கோவில்ல திருடன் வந்தான். திருட வந்தவன் காலம் வரைக்கும் கோவிலை விட்டு வெளியே போல, கோவிலே இருக்கான். காலம்புற கோவில் திறந்திருக்கு, போலீஸ் வந்துருத்து. போலீஸ் வந்து ஏன்டா பாவி வந்து திருடின போக வேண்டியதாண்டா, ஏன்டா இருந்தேன்னு சொன்னா, நான் சுவாமி சந்நிதியிலேருந்து எல்லாத்தையும் திருடினேன், இங்க அம்பாள் சந்நிதிக்கு வந்து திருடுறதுக்காக கிட்ட வந்து அம்பாள் கிட்ட அம்பாள் கண்ணை திறந்து ஒரு முறை முறைச்சா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, பயத்துல இங்கேயே உட்காந்துருக்கேங்கிறான். எப்போ? இப்போ 7 வருஷம் முன்னாடி. எனக்கு விவரம் தெரிஞ்சு பேப்பர்ல வந்த நியூஸ் இது, ரெக்கார்டான நியூஸ். சிலை எங்கேருந்து இருக்கு? எது? நம்ம தமிழ்நாட்டில் தெய்வம் இருக்கு, இது தெய்வ பூமி. அப்போ தேவதைகள் கோவில் டெய்லி போனாதானே தெரியும். என்னைக்கோ ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் உள்ளூர்ல இருக்கிற கோவில போய் பார்த்தா சாமி சிரிக்கிறாரா, அழறாரா, கோச்சின்னு இருக்காரா, முறைக்கிறாரா, எப்படி தெரியும்? ஒவ்வொரு அங்கத்தையும் ரசிக்க வேண்டாமோ சுவாமியே? நம்மூர் சுவாமி, நம்மூர் சுவாமி எவ்வளோ அழகா இருக்கார், பார்த்து பார்த்து ரசிக்க வேண்டாம். பராசர பட்டர் இருந்தார். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரம் சுவாமி. அந்த அவதாரம் பண்ணியாமே, அந்த அவதாரத்தில் எப்படி இருந்தார், அந்த மாதிரி எனக்கு காட்டேன். ஒவ்வொரு அவதாரமா காட்டுவார், ஆஹா ஆஹா ரசிப்பார். ஒரு நாள் என்ன பண்ணார், மோகினி அவதாரம் எடுத்தேன்னு சொன்னான். மோகினி அவதாரம் எப்படி இருந்த காட்டேன்னார். ரங்கநாதர் மோகினியாக எப்படி அவதாரம் எடுத்தாரோ அந்த ரூபத்தை காட்டுறார். எந்த ரூபத்தை? பரமேஸ்வரன் பார்வதி பக்கத்துல நிற்கும் போது எந்த ரூபத்தை பார்த்து மோகிச்சு போனாரோ அப்பேற்பட்ட ரூபத்தை காட்டுறார் பராசர பட்டருக்கு. அவர் அந்த ரூபத்தை பார்த்துட்டு சொன்னார், எல்லாம் சரிதான், ஆனா எங்க அம்மா கண் பார்வை உனக்கு வரல.
எங்க அம்மா பார்க்கும் போதே அப்படி கருணையோட பாப்பா. தாயாரோட பார்வை உனக்கு வரல போ, மீதி எல்லாம் பொம்மநாட்டி மாதிரி தான் இருக்க, ஆனா எங்க அம்மாவோட பார்வை உனக்கு வரல, அதுல கொஞ்சம் அப்பாத்தனம் தெரியுது, அதுல அம்மாத்தனம் இல்ல. எங்க அம்மா அப்படி பாப்பா, என்ன கருணையோட பாப்பா. நீ என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, என்கிட்ட வந்துட்டியோ இல்லையோ, நான் அப்பாட்ட சிபாரிசு பண்ணேன்னு கூட்டின்னு போவா. நீ தப்பு பண்ணா தண்டிப்பேங்கிற உன் கண்ணிலே தெரியுறது அது. அப்படி ரசிக்க வேண்டாமா சுவாமியே? அப்போ இவர் டெய்லி கோயிலுக்கு போறதுனால